இந்த உயரம் வந்து ஏழு அடி ரெண்டு அங்குலம். எங்களுக்கு படிப்பு இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஒழுங்கான உடுபுடவை இல்லை. இப்போ நாங்கள் வந்து சரியான துன்பப்பட்டு நாங்கள் வேதனைப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள். எங்களை தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் எனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. எனக்கண்டு அக்கௌண்டோ எனக்கண்டு ஒரு இதோ எனக்கு எந்த பேரில் எதுவுமே நான் செய்யலை. எந்த உடல் வளர்ச்சி வந்து இப்போ சாதாரண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு கொஞ்சம் உடல் வளர்ச்சி கூட. சொக்ஸ் போட்டு இப்போ இந்த வெக்க காலத்தில் சொக்ஸ் போடையில் இப்போ என்ன பிரச்சனை, சொக்ஸ் இல்லை என்னோட. இப்போ ஸ்ரீலங்காவில் பத்து சைஸுக்கு மிஞ்சி இல்லை. சொக்ஸுக்கும் பிரச்சனை இருக்குது, நாங்கள் பாட்டாவும் பிரச்சனை இருக்குது. காயம் தானே. இப்போ இந்த கால் ரெண்டும் புல்லட் வந்து கொண்டே இருக்கும் எந்த நேரமும். பழைய காயங்களுக்குள்ளாக தான் இப்போ பிச்சு கொண்டு இப்போ இந்த பாருங்க.
இலங்கையின் மிகவும் உயரமான மனிதனாக கூறப்படுகின்ற குணசிங்கம் கயேந்திரன் பற்றி அண்மை காலமாக ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள் உட்பட இந்திய ஊடகங்களிலும் பல விடயங்கள் பகிரப்பட்டு வருகின்றன. அந்த அடிப்படையில் இந்த காணொலியில் அவரின் பிறப்பு முதல் தற்கால வாழ்க்கை வரை அவர் எதிர்நோக்கிய சவால்களும் பட்ட அவமதிப்புகளும் அவரின் முயற்சிக்கு கிடைத்த வெற்றிகள் பற்றியும் பல விடயங்களை ஆராய இருக்கின்றோம்.
என் பேர் குணசிங்கம் கசேந்திரன். என் சொந்த இட முகவரி வந்து யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நுணாவில். நான் தற்காலிகமாக வசிக்கிற வந்து புதுக்குடியிருப்பு mullaithivu கைவேலி முதலாம் வட்டாரம் எட்டு வீட்டு திட்டம். நான் இப்போ மெரி பண்ணி இருக்கிறேன். மெரி பண்ணி ரெண்டு பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் நானும் இருக்கிறோம். இப்போ வீட்டில் ஒய்ஃபும் இல்லை. அவள் பிரச்சனை வெளியேறிட்டா என்னை விட்டுட்டு. அப்போ அதோட இப்போ நானும் என் பிள்ளைகளும் தான் இப்போ வீட்டில் இருக்கிறோம். என் பிள்ளைகளுக்காக நான் என் விடாமுயற்சியாக நான் தொழிலை செய்து கொண்டிருக்கிறேன். பிள்ளைகளையும் பராமரித்து என் வீட்டு வேலைகளையும் பார்த்து கொண்டு இருக்கிறேன். அடுத்த கட்டமாக நான் இப்பொழுது என் பிள்ளைகளுக்காக நான் என்ன செய்யணும், என் வாழ்வாதாரத்தை கொண்டு போகணும், என் பிள்ளைகளோட நான் நல்லா படிப்பிக்கணும், என் பிள்ளைகளை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகணும் என்ற ஒரு குறிக்கோளோட அந்த ஒரு எதிர்பார்ப்போடு நான் செயல்படுறேன். என்னை எப்படி வளர்த்து விட்டாங்களோ அந்த குறிக்கோள் வந்து நான் எல்லளவும் மாறலை. என்ற கட்டுப்பாடு, என்ற நிர்வாகம், என்ற தன்னம்பிக்கை, என்ற முயற்சி எல்லாமே நான் வீணடிக்க மாட்டேன். எப்படி வளர்ந்தனோ அப்படி இன்று வரைக்கும் இருக்கிறேன். நான் அதில் தெளிவாக இருக்கிறேன். ஆனபடியினால் இப்போ சொல்லப்போனால்
mullaithivu புதுக்குடியிருப்பில் வசிக்கும் இலங்கையில் மிகவும் உயரமான மனிதனான குணசிங்கம் கயேந்திரன் அவர்கள் தன்னுடைய வாழ்வில் தற்போது மட்டும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளவில்லை. தன்னுடைய சிறுபராயம் முதல் பல பிரச்சனைகளை எதிர்நோக்கி வாழ்ந்து வந்துள்ளார். சிறு வயதிலேயே தந்தை இழந்த இவர் சொந்த பந்தங்களால் கண்டும் காணாமல் தூக்கி எறியப்பட்டு கல்வி, உணவு என்று அனைத்து வசதிகளும் பெறுவதில் கடும் சிரமத்திற்கு உள்ளாகி அதன் பின்னர் தன்னுடைய பன்னிரெண்டாவது வயதில் தமிழீழ விடுதலை புலிகளின் அரவணைப்பில் வளர்ந்திருக்கின்றார்.
நான் வந்து பிறந்து வளர்ந்த இடம் எல்லாமே யாழ்ப்பாணம் தான். நான் சிறு வயசிலேயே எனது அப்பா இறந்துட்டார். அம்மா ரெண்டாம் கல்யாணம் கட்டி வெளியேறிட்டா. அதன் காரணத்தால் எங்களோட அம்மாவோட தாய் தகப்பனோட எங்களை விட்டுட்டு அம்மா வேறு மறு திருமணம் முடிஞ்சு போயிட்டா. அப்போ அவைக்கும் எங்களுக்கு ஒரு டீல் இல்லை. பிறகு எங்களோட அம்மாவோட தாய் தகப்பன் எங்களை வந்து ஒரு வேலைக்காராக்களை தான் பார்த்தது, என்னையும் என் அக்காவையும். அப்போ அவையில் பார்த்துருந்த பொழுது எங்களுக்கு படிப்பு இல்லை, ஒழுங்கான சாப்பாடு இல்லை, ஒழுங்கான உடுப்புடவை இல்லை. அப்போ நாங்கள் வந்து சரியான துன்பப்பட்டு நாங்கள் வேதனைப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்து கொண்டிருந்த நாங்கள். அந்த காலப்பாதையில் இந்திய இராணுவம் இருந்தது. அப்போ நான் என்ன செய்யணும்னா, எனக்கு ஒரு குறுகிய ஒரு வயசு, ஒரு பத்து வயசில் இருக்கு. நான் அப்போ அப்போ வந்து இயக்கங்கள் இருந்த காலங்களில் நான் போய் ஓ கேட்டு நான் இப்படி இப்படி பிரச்சனை, நான் இயக்கத்துக்கு வரணும் கொண்டு கேட்டு நான் கேட்க அவையில் எனக்கு வயசு பற்றாக்குறைன்னு சொல்லி அவையில் எடுக்கலை, எக்ஸவனில் திருப்பி விட்டுட்டாங்க. சரின்றோடு வந்து அப்புறம் எங்களோட அப்பாட ஆக்களோட இருந்தேன் நான். எங்களோட அப்பாட ஆக்களோட இருந்து போட்டு அப்புறம் அங்கேயும் பிரச்சனையில் ரெண்டு கிளப்ப எங்களை வழியாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் ஆக்கலை, பாவோட மாதிரி இருந்தது. அப்போ நான் என்ன செய்தேன்னு சொன்னால், திரும்ப பன்னெண்டு வயசு பதிமூணு வயசுன்னு சொல்லி போய் காட்டி போய் சொல்லித்தான் நான் இயக்கத்தை போய் சேர வலிக்கிறேன் சேர வேண்டிய காரணமே. அங்கே போனால் அவையிலும் அது வயசு காண பதினெட்டு வயசு வரணும் அப்படின்னு. அப்போ நான் பிரச்சனையை சொன்னேன், எனக்கு அம்மா அப்பா இல்லை, என்ன எங்களை பார்க்க ஆக்கள் இல்லை, நாங்கள் தனியாக இருக்கிறோம், எனக்கு ஒரு உதவி இல்லைன்னு சொல்ல தான் அப்புறம் அவர்கள் என்ன எடுத்து தங்களோட கேம்பில் வச்சு என்னை வளர்த்து இறுதி வரைக்கும் அவையோட ப அவையோட செயல்பாட்டில் இருந்து நான் அவையோட க கண்காணிப்பு, அவையோட அரவணைப்பு எல்லாத்தையுமே அவை எந்த எந்த எனக்குரிய சகல வேலை திட்டங்களையும் அவை தான் பராமரித்து வந்தவை. பிறகு நாங்கள் அப்படியே யாழ்ப்பாணம் விட்ட பண்ணி வன்னிக்கு வந்து நாங்கள் வன்னிக்கு வந்து வன்னியிலே இருந்து நாங்கள் வன்னியிலே இருந்து பிறகு நான் ரெண்டாயிரத்தி ஆறு பதினேழாம் தேதி எங்களை தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் எனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. செய்து வைக்கப்பட்ட பின்பு அவர் அவருடைய பிரசண்டுகள்லேருந்து சகலதும் எனக்கு அழைப்பு வைத்து அவருடைய ஒரு நிர்வாக வயசில் எனக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. அது அது பிற்பாடு யுத்தம் முடிந்த பிற்பாடு திரும்ப நாங்கள் இராணுவ கட்டுப்பாடுகளை போனாங்க.
அது மட்டுமல்ல, போர் மௌனித்த பின்னர் புனர்வாழ்வு முகாமிலிருந்து வெளியில் வந்த உடனேயே தன்னுடைய குடும்பத்திற்காக அயராது உழைத்து தன்னுடைய மனைவியால் தனித்து விடப்பட்ட நிலையில் தன்னுடைய பிள்ளைகளுக்காக தற்போது வாழ்ந்து வருகின்றார்.
ரிலீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆகி வந்தேன் நான். புனராழ்வு வருஷம் பெற்று நான் வீட்டை பண்ணி வீட்டை வந்து ரிலீஸ் ஆகி வந்து மூன்று நாள் நான் வேலைக்கு குளிக்கிட்டேன். யாழ்ப்பாணம் திரும்ப வேலைக்கு போய் யாழ்ப்பாணத்தில் ஒரு கொட்டலில் வேலை செய்தேன். நான் வேலை செய்து அங்கேருந்து உழைச்சி உழைச்சி வீட்டுக்கு தான் காசு அனுப்பி கொண்டு வந்தேன் நான். எனக்கண்டு அக்கௌண்டோ எனக்கண்டு ஒரு இதோ எனக்கு எந்த பேரில் எதுவுமே நான் செய்யலை. எல்லாமே என் வைஃப் எல்லாம் முழுக்களே நான் செய்தேன். நான் என்றுனா எனக்கு வருத்தங்கள் இருக்குது, எனக்கு தொண்டையில் பீஸ் இருக்குது, காலில் காயம் இருக்குது, கை உடம்பில் பீஸ் இருக்குது. அப்போ அதனால் எந்த நிலைமையே எனக்கு தெரிஞ்சு கொண்டு நான் எல்லாமே வைஃப் எல்லாம் சகலதையும் செய்ய சொல்லி ஆர்டர் கொடுத்தேன் நான். அதன்படி தான் நான் வேலை செய்தவா.
எனக்கு ஒரு சொத்தும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சரின்னு பார்த்தா இப்படியே எல்லாம் செய்து கொண்டு இருந்தது. இன்றைக்கு எல்லாத்தையும் செய்து விட்டு எனக்கு இன்றைக்கு அவ எனக்கு ஒரு தெளிவான ஒரு கேவலமான ஒரு வேலையை செய்துட்டு போயிட்டான்னு தான் எனக்கு ஒரு கவலை. ஏன்னா நான் வளர்ந்த வளர்ப்பு, நான் இருந்த இடம், என்னை வளர்த்தவங்கெல்லாம் ஒரு கெப்பாசிட்டியாகவும் டீசெண்டாகவும் டிசிப்ளினாக தான் வளர்த்தவங்க. இன்றைக்கு அந்த வளர்ப்புக்கு நாங்கள் இவ்வளோ மரியாதை இருந்த எங்களுக்கு இன்றைக்கு என்னுடைய சொந்த மனைவியாலே எனக்கு ஒரு அவமானத்தை ஈட்டி தந்துட்டு போயிருக்கிறார்.
இலங்கையின் உயரமாக மனிதனாக அவர் காணப்பட்டாலும் அவரின் உயரமே அவருக்கு பல நோய்களையும் கொடுத்திருக்கின்றது. இதனால் பெரும் சிரமத்திற்கு மத்தியிலேயே தன்னுடைய வாழ்நாளை கழித்து வருகின்றார்.
எந்த உடல் வளர்ச்சி வந்து இப்போ சாதாரண ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிறகு கொஞ்சம் உடல் வளர்ச்சி கூட. ஏன்னா நாங்கள் உடல் வளர்ச்சி ஒரு டாக்டர், அதாவது வந்து சிங்கப்பூரில் இருந்து ஒரு டாக்டரால் வந்தவர், வந்த இடத்துல அவரை வச்சு நான் செக் பண்ணி அவர் எனக்கு ஒரு ஆறு மாதத்துக்குரிய ஒரு குளிச மருந்து தந்தவர். அதை போட்டு கொண்டு வந்தோன்னா நாங்கள் அதை அதை ரோமம் சுரப்பி ஒன்று ஒன்று பிரச்சனை இருக்கிறதால எனக்கு உடல் வளர்ச்சி கூட சொன்னவர். அப்போ அந்த நேரங்களில் எனக்கு உடம்பெரிவு இருக்குது, அதை விட பசித்தன்மை கூட இருந்தது. அப்போ அதெல்லாம் அதுக்குரிய காரணம்னு சொல்லி அதை செய்யலாம்னு சொல்லி சொல்லி தான் நான் இருந்தேன் போயிருந்தேன். நான் அந்த யுத்தம் காரணமாக போயெல்லாம் போயிட்டு நான் இப்போ வந்து எனக்கு இப்போவும் எனக்கு அந்த என்ன பிரச்சனை, இந்த உடலில் ஒரு வெயில் வெளியில் போய் வந்தால் பக்காண்டு ஒரு எரிவுத்தன்மை இருக்குது. உடனே வந்து வந்த எங்கே போய் வந்தாலும் உடனே ஒரு முகம் கழுவணும், மேலுக்கு தண்ணி பட்டால் கொஞ்சம் கூட. மற்றது உடம்பு எரிவு, கால் எரிவு. இப்போ கால் ரெண்டும் வந்து காயந்தானே. அப்போ இந்த கால் ரெண்டும் புல்லட் வந்து கொண்டே இருக்கும் எந்த நேரமும் மாறி மாறி காயந்தான். இப்போ இதால் வந்து என்ன பிரச்சனைன்னா, இப்போ எனக்கு நின்றோ நடந்தோ ஒரு வேலையும் செய்யலாம் கிடக்கு. கன நேரம் அடிச்சிருக்கலாது, கன நேரம் நிற்கலாது. அப்போ அப்படி ஒரு பிரச்சனை எல்லாம் இருக்குது. இப்போ இது என்ன பிரச்சனைனா, இப்போ இது வந்து ஒரு கெமிக்கல் மருந்து தானே. அது என்னென்னு சொல்கிறது, பொற்புரஸ்ன்றாங்க. நீ தோல்கள் வந்து ஸ்கின்னில் வந்து செத்து போச்சு. இப்போ இந்த இந்த ஸ்கினுக்கும் இந்த கீழே இருக்கிற ஸ்கினுக்கும் வந்து பிரச்சனை இருக்குது. பழைய காயங்களுக்குள்ளாக தான் இப்போ பிச்சு கொண்டு இப்போ இந்த பாருங்க, இப்போ இதுக்குள்ளாக சாதாரண ஒரு பி பிய்யல் ஒன்று வருது. அதே மாதிரி இங்கே இதுக்குள்ளால ஒரு பிய்யல் ஒன்று வரும். அப்போ இதுக்கு நான் இதுக்கு சொக்ஸ் போட்டு தான் செய்கிறேன். நான் சொக்ஸ் போட்டுனாக்கா இப்போ இந்த வெக்க காலத்தில் சொக்ஸ் போடையில் இப்போ என்ன பிரச்சனை, சொக்ஸும் இல்லை என்னோட. இப்போ ஸ்ரீலங்காவில் பத்து சைஸுக்கு மிஞ்சி இல்லை. சொக்ஸுக்கும் பிரச்சனை இருக்குது, நாங்கள் பாட்டாவும் பிரச்சனை இருக்குது. அப்போ எனக்கு பொறையில் இருந்தால் நாக்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மேலே அனுப்புறது. அப்போ அப்போ சொக்ஸு மாதிரி இப்போ என்ன ஒரு பெரிய இது இருக்கிற வழியாக பிரச்சனை. அதுவெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாட்டது. படுக்க பிரச்சனை. இப்போ படுக்கண்டா இப்போ கட்டில படுக்க வேணா எனக்கு கட்டில் இல்லாதால நான் கட்டில படுக்கலாது, கீழே படுக்கிறேன் நான். அதை விட மனசரை கூட மாட்டேன். இப்போ கதிரை வட்டி தான் வச்சுருக்கிறேன் நான். மனசு ரொம்ப பாய்க்கண்டா இப்போ குந்தி வைக்கிற கஷ்டம். அதில் கதிரையை வட்டி வச்சு தான் இருக்கிறேன்.
வாழ்க்கையில் பல துன்பங்களை கடந்து வந்த அவரை கொரோனாவும் விட்டு வைக்கவில்லை என்றுதான் கூற வேண்டும். கொரோனா காரணமாக தன்னுடைய சுய தொழிலை இழந்த அவர் தற்போது பாடசாலை மாணவர்களுக்காக வாகன போக்குவரத்தை மேற்கொண்டு வருகின்றார்.
பிள்ளைகள் வந்து ஒரு ஆள் வந்து இப்போ இந்த வருஷம் பதினோராம் ஆண்டு, மற்றவர் வந்து மூன்றாம் ஆண்டு. அவையில படிப்பு நடக்குது, அவையில படிப்பு வந்து பிரச்சனையெல்லாம் போகுது.
இப்போ நீங்கள் என்னென்ன வேலை செய்து?
இப்போ நான் வந்து ஸ்கூலில் ஓடுறேன். நான் எனக்கு இப்போ கோழி வளர்த்துனான். கோழி வளர்ப்புக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்பு உதவி செய்த வெளியாண்டு இல்லை. அந்த கோழி வளர்த்துறதுல இந்த கொரோனா அதோடால கொஞ்சம் லொஸ்ட் ஆகிட்டு பொருளாதார பிரச்சனை. அப்போ பார்த்தேன் வேறு தொழில் செய்யலாம் போயிட்டு. அவள் பக்கம் என்ன செய்யணுன்னா அவளை கோழியை கொடுத்து போட்டு மழை வந்து திருவியில் ஒன்று எடுத்தினான். எடுத்து பள்ளிக்கூடம் ஆயிரம் வலிக்கிட்டான். இப்போ எனக்கு அதை விட இது எனக்கு ஓகேயாக இருக்குது. என்னோடய காலையும் பாதுகாக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அந்த தொழிலும் பிரச்சனை இருக்குது. எனக்கு இருந்தால் அதில் வந்து இதுதான் பிரச்சனை. பிள்ளைகள் கூட இருக்குது, ஆனால் வருமானத்தை கிட்டுறதுக்கு ஆட்டோ காணாது. இப்போ அதால் நான் என்ன செய்தேன்னா இப்போ ஆட்டோ எடுத்து வச்சுக்க அதில் ஓடுது. இப்போ இந்த ஆட்டோ வச்சு கூட நான் இப்போ பேங்கில் காய்ச்சறதுல வேலை ஒரு பத்து லட்சம் ரூபா கட்டினால் நான் செகண்ட் ஹேண்ட் ஒரு வேன் ஒன்று எடுக்கலாம். பள்ளிக்கூடம் ஆயிரம் வரதுக்கு ஒரு வேன் ஒன்று எடுக்கலாம் ஒரு முடிவில் இப்போ மாட்டு நடக்க செய்து கொண்டு இருக்கிறேன். அப்போ பேங்கில் பத்து லட்சம் கட்டினா மிச்சம் போட்டு கட்டிட்டு எனக்கு லீஸில் போட்டு தெரியும்னா நான் புறா கட்டலாம். இப்போ அதுக்கு தான் இப்போ ரைவாடி கொண்டு இருக்கிறேன். என்ன என்ன எந்த எந்த உடல்நிலைக்கும் இந்த காலுக்கும் எனக்கு அது ஓகே இருக்கும். அப்போ அந்த ஒரு தொழிலை தான் தெரிவு செய்திருக்கிறேன். அது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, பார்ப்போம். அதை கிளியர் பண்ணினா சரியாக வரும். இப்போ வெளியில் போகக்குள்ள இப்போ இந்தியாவில் இப்போ எங்களோட தமிழ் ஏரியா பொறுத்த மட்டும் எங்கே போனாலும் இப்போ ஆக்களுக்கு தெரியாத உடனே இங்கே நடுமாறணும் வந்து உயர் உயர் உயர்த்தப்பான்னு சொல்லுவாங்க. இப்போ சில பேர் கப்பியை பார்ப்பாங்க, சில பேர் ஜோக்கா பார்ப்பாங்க, சில பேர் என்ன ஒரு படம் ஒன்று பண்ணுவாங்க, சில பேர் கிட்ட ஓடி வந்து கையை ஊற்றுவாங்க, என்ன விட உயரவில் அப்போ உங்களுக்கு கஷ்டம் இல்லைன்னா நல்லா விடுங்க கஷ்டம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்படி அது பண்ணால் போயிடும். அது அது ஓகே எனக்கு. சிங்கிள் ஏரியா பொறுத்தவரையில் போனால் அங்கே ஒரு வித்தியாசம் இருக்குது எனக்கு. அங்கே போனால் இப்போ நான் ஒரு உதாரணம் ஒரு ஹாஸ்பிட்டலில் போனாலும் சரியோ, இல்லை பேங்க்குக்கு போனாலும் சரியோ, உடனே முதலாவது கூப்பிடுவாங்க, வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு முதலாவது எனக்குரிய ட்ரீட்மெண்ட் எவ்வளோ பேர் ஆட்கள் இருந்தாலும் எனக்கு ட்ரீட்மெண்ட் முதலாவது வரும். அங்கே முதலுரிமை இருக்குது, முன்னுரிமை இருக்குது எனக்கு அங்காளி பக்கத்தால். இந்தியாவில் நான் ஏஜி ஆஃபீஸாக இருக்கலாம், பேங்காக இருக்கலாம், இல்லை எங்கே எங்கே போனாலும் லைனுண்டா லைன் தான். அப்போ நானும் அதை இந்த வருத்தத்தை காட்டுறதில்ல, பார்க்குற ஆளுக்கும் தெரியாது. என்னென்னா சப்பாத்து போட்டு ஜீன்ஸ் அடித்து நல்லா நீட்டாக தான் போயிருக்கனால அவைக்கு என்ன பிரச்சனை இருப்பாங்க. நான் எந்த நிலைமை இந்தியாவில் கூடுதலான ஆட்களுக்கும் தெரியும், அங்கால ஆட்களும் தெரியாது. அதனால் நான் இங்கே எங்களோட நிலை எங்களோட நிர்வாகத்துக்கு ஏற்ற மாதிரியே நானும் ஒதுங்கிட்டு போகிறது. இப்போ அதால் அப்படி இருக்கு நிலைமையில்.
தன்கையே தனக்குதவி என்ற அன்னையின் கொள்கையை ஏற்று நான் என்னுடைய வாழ்க்கையை இனிமேலும் சந்தோஷமாக கொண்டு செல்வேன் என்ற நம்பிக்கையுடன் வாழ்ந்து வருகின்ற குணசிங்கம் கயேந்திரன் இலங்கையில் உயரமான மனிதன் மட்டுமல்ல, மனதளவிலும் உயர்ந்திருக்கின்றார் என்பதே நிதர்சனம். இவர் பலருக்கு முன்மாதிரி என்பதும் இங்கு எடுத்துக்காட்டு.
இந்த உயரம் வந்து ஏழு அடி ரெண்டு அங்குலம். இங்கே உயரமானால் என்று சொல்லி அங்கீகரிக்கப்பட்டது வந்து புனராலஜி தான். எனக்கு புனராலஜி பொடி செக்கிங் செய்த கொழம்பு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் செக் பண்ணுறதா ஒரு டாக்டர் ஆள் எனக்கு அளந்து போட்டு இந்த பொடி செக்கிங் நான் செய்து போட்டு வேறு ஏழு அடி ரெண்டாம் கொண்டு போட்டுட்டு எனக்கு வேறு ஸ்ரீலங்காவில் உயரான ஆளாக இருக்கும்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுத்தாரு இராணுவத்திட்ட. அந்த அதை கொண்டு வந்து தான் இராணுவம் கொடுத்து தான் அப்புறம் என்ன வந்து உடனடியாக ஸ்ரீலங்காவில் உயரமான அங்கீகரிக்கப்பட்டு புனராளில் வச்சு எனக்கு மீடியாக்கெல்லாம் வந்து போட்டியெல்லாம் போட்டு படமெல்லாம் எடுத்துக்கிட்டு போட்டது. அதுக்கு பிறகு சிங்கள மக்கள் வேறு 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 என்ன வந்து பார்க்குறது, படம் எடுக்கிறது, கொள்வது எல்லாமே நடந்தது. பிறகு டூர் எல்லாம் கூட்டி போகிறவங்க. அதுக்கு பிறகு புனரால் அளிக்கப்பட்டது. புனராளிச்சு ரிலீஸ் ஆகிடணுன்னா அப்படியே வந்த அப்புறம் அப்புறம் அப்படியே அது மங்கி. அதுக்கப்புறம் அந்த கதை இதை ஒன்றும் இல்லை, அப்படியே மங்கிட்டு நானும் வீட்டை வந்தோடனே இந்த நிலைமை கஷ்ட நிலையால் நானும் உடனே வீட்டை வேறு வேறு இடங்களை போகலை. நான் இந்த தொழில் செய்யணும் உழைக்கணும்னு சொல்லி நானும் தொழிலை நோக்கி போயிட்டேன். நாலு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தும் வீட்டை வந்து மூணு நாள் வேலைக்கு வழிகிட்டு போகிறதுல என்னை பொறுத்தவரை நான் ஒரு ஆளை தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். போயிட்டு அஞ்சு வருஷம் மாதத்தில் மூணு நாள் லீவு நாலு நாள் லீவெலாம் பெறுவார். வந்து நாலு நாள் நினைப்பேன், புறா போயிடுவேன் வீட்டை. அப்படி தான் நான் இருக்கிறேன் வீட்டுக்காக. அப்படி இருந்து உழைச்சி முண்டைக்கு தனியாக வந்து யோசிக்க வேண்டிய நிலைக்கு விட்டுருக்கிறாங்க. நான் சொல்லியிருக்கிறார், தன் கையே தனக்குத்தான் பொறுமதி என்று. அதே மாதிரி தான் எந்த வளர்ப்பு என்ன நல்லா வச்சிருக்கு அதே மாதிரி நான் நல்லா இருக்கிறேன். அதில் எந்த நிலை மாறலை. எப்படி வச்சுருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ இருக்கிறேன். பீடி சிகரெட்டு தண்ணி பாவனை ஒரு சேட்டையும் இல்லை. இந்த பக்கம் எல்லாம் நாங்கள் இல்லாத தான் இருக்கிறோம். இந்த வளர்ப்புக்கு மரியாதை கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறோம். அவ்வளோ.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.